Welcome to Salem number properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஜங்ஷன்லேருந்து அதிகமாக ஏங்க ஜங்ஷன்லேயே போட்டுட்டுருக்கிறீங்கன்னு நீங்கள் கேட்க வேண்டாம். ஏன்னா ஜங்ஷன் நியர்பை உங்களுக்கு வந்து எப்போவுமே பெஸ்ட்டாக இருக்கும். சேலம் ரயில்வே நிலையத்துக்கு பக்கத்தில் நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால் கூட நம்ம சேலம் ஜங்ஷன் ரயில்வே நிலையம் பக்கத்தில் தான் நம்ம அசெட் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு மெயின் லொக்கேஷனாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த ஏரியாலேயே நம்ம ஜூம் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதர்ஸில் இருக்குது, சென்னாயம்பட்டியில் இருக்குது, நம்ம ராசிபுரம் போகிற வழியில் இருக்குது, தாசநாயம்பட்டி ஸ்கூல்கிட்ட இருக்குது, கன்னங்குறிச்சி, ஏற்காடு, அடிவாரம் எல்லா சைட்லேயும் நம்மக்கிட்ட வீடுகள் இருக்குது. லோயஸ்ட் காஸ்ட்லேருந்து ஹையஸ்ட் வரைக்கும் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம போடுற எல்லா ஏரியாவிலும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். ஒரு சூப்பரான செமி ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு, ஒரு சூப்பரான பில்டிங்குன்னு சொல்லலாம். ஈஸ்ட் பேசிங் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இது லேண்டு சொல்லிடுறேன் நான். லேண்டு வந்து 1400 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு, பில்டிங்கு கீழே மேலும் சேர்த்து 1800 அடியில் பண்ணியிருக்கிறாங்க. கீழே ஒரு ஃப்ளோர், மேலே ஒரு பெட்ரூம், ஒரு kitchen, sorry bedroom attach toilet. So 3 BHK house உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பில்டிங்கு, செமி ஃபர்னிச்சருடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்குன்னு சொல்லலாம். மாடலர் கிச்சனுடன் கூடிய ஒரு செமி ஃபர்னிச்சர் பாருங்கள், டிவி ஷோகேஸோட ஒரு அற்புதமான ஒரு மெயின் லொக்கேஷனில் இருக்குது. இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம சித்தனூரில் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். சித்தனூர் நம்ம எஸ் கொல்லப்பட்டி போகிற வழியில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த வீடு உங்களுக்கு பார்க்கணும் இமிடியட்டாக அப்படின்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வாங்க. இமிடியட்டாக வந்து நீங்கள் வீடை பார்த்து உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை நீங்கள் சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம இதில் போடுறது எல்லாமே இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் போட்டுட்ருக்குறோம். ஒரு அற்புதமான பில்டிங்கு, கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஒரு செமையான பில்டிங்குன்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. இது போன்ற வீடியோவுக்கு நம்ம சொன்ன மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்றோம் இந்த வீட்டுக்கு. ஸோ தேவைன்னா எனி ஹவுஸ், அதாவது எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நம்மகிட்ட வேணாலும் லோன் வசதி பண்ணி கொடுத்துறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Thank you. நன்றி.